நாகரிக சமூகத்தின் சிறிய அலகுகளில் முக்கியமான ஒன்றாக குடும்பம் உள்ளது. ஆனால் அது பெண்ணுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும் என்ற கேள்விக்கு பதிலை உரையாக முன்வைக்கிறார் வழக்கறிஞர் சுசீலா.
Give brief notes. ஒரு இருபது மார்க் கொஸ்டின் மாதிரி இருக்குது, ஒரு கேள்வி மட்டுமே. ஸோ இதுதான் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, அந்த தலைப்புலேருந்து இதுதான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ குடும்பம் அப்படிங்கிற விஷயத்தை சம்மந்தமாக அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அல்லது அது நமக்கு அதில் நம்ம பெறப்பட பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அல்லது எப்படியெல்லாம் நாம் இருக்கணும்னு விரும்புகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பேச சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்மளும் ஒரு குடும்ப ஸ்திரியாக இருக்கிறதுனால ஈஸியாக பிரச்சனையெல்லாம் நம்மளால் சொல்ல முடியும். இப்போ நான் இங்கே என்ன சொ நினைக்க என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பிரச்சனைகளை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், கூட குறைய அனுபவிக்கிறோம், அல்லது ஒரே சமதளத்தில் நம்ம பிரச்சனைகள் இதுதான். குழந்தை வளர்ப்பில் பிரச்சனை நிறைய பேர் பேசினாங்க, குழந்தை வளர்ப்பில் பிரச்சனை, ஆசிரியர்கள் குழந்தைகளோடு டீல் பண்ணுறதுல பிரச்சனை, கணவனோட மனைவி டீல் பண்ணிக்கிறதுல பிரச்சனை, மாமியாரோட மாமி மருமகள் டீல் பண்ணிக்கிறதுல பிரச்சனை, எல்லா தளங்கள்லையும் நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது. அப்பாவோட அம்மா டீல் பண்ணிக்கிறதுல பிரச்சனை, எல்லாத்துலேயும் பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயமா நான் என்ன யோசி என்ன யோசிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். இதெல்லாம் ஏன் வந்து ஒரு பெண் தான் டீல் பண்ணுறதுல கவனம் எடுக்கணும், அவங்க தான் ரொம்ப சரியாக இருக்கணுன்ற பொறுப்பை திணிக்கிறது எது? இது ஒரு ஆணுக்கும் தானே பொருந்தணும். ஒரு ஆணும் குழந்தை வளர்ப்புல சரியாக நடக்கணுமா இல்லையா? ஒரு ஆணும் மனைவியோட சரியாக நடந்துக்கணுமா இல்லையா? புரிஞ்சுக்கணுமா இல்லையா? தாய் தந்தையரை அவரும் புரிஞ்சுக்கணுமா இல்லையா? சமூகத்தில் சரிபாதி ஆணும் பெண்ணும் இருக்காங்கன்னு சொன்னால் பிரச்சனைகளும் சரிபாதியாக இருக்கணுமா இல்லையா? ஆனால் நம்ம அந்த மாதிரி அதை சிந்திக்கிறது இல்லை. நம்ம எப்போதுமே வந்து அந்த காலத்தில் எப்போ மனித குலம் தோன்றியதோ அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம தான் எல்லாமே, நான் தான் இந்த உலகத்தை உருவாக்குனவளே, நான் தான் விவசாயத்தை கண்டுபிடிச்சவளே, நான் தான் தண்ணி பிரச்சனைக்கு முத காரணம் நான் தான், நான் துணி துவைக்கும் போது நிறைய தண்ணி செலவு பண்ணுறதுனால தான் உலகத்தில் தண்ணியே இல்லை. இப்படி அனைத்துக்குமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு பெண்ணே காரணம், பெண்ணே தீர்வு, பெண்ணே முடிவு இப்படிங்கிற மாதிரியான ஒரு சமூக புரிதலை நம்ம மண்டைக்குள்ளே திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே எப்படி ஒரு காக்கா உயிர் வாழுதோ, ஒரு மண்புழு உயிர் வாழுதோ, ஒரு ஆண் உயிர் வாழ்கிறாரோ, அதுபோல் ஒரு பெண்ணும் உயிர் வாழ்கிறா, அவ்வளோதான். இங்கே எல்லாரும் இந்த சமூகத்தில் எதுக்காக வந்தாங்களோ அதுக்காக தான் நம்மளும் வந்திருக்கோம், இவ்வளவுதான். இதில் பொறுப்புகள் ஒரு சாராக ஒரு சார்பாக திணிக்கப்படுவதும் அழுத்தப்படுவதும் தான் வந்து சமூக பிரச்சனைக்கு காரணமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இது ரொம்ப எளிமையாக தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கணும். சின்ன சட்டங்கள் இருந்தாலே போதும், இதெல்லாம் சரி பண்ணிட முடியும். ஏய் இப்படி பண்ணால் உனக்கு ஸ்கூலில் சீட் கிடையாது அப்படின்னு சொன்னால் உடனே அது சரியாயிடும்.
நாளைக்கு உன்னுடைய உன்னுடைய மனைவியை வந்து ரெண்டு அடி அடிச்சேன்னா உனக்கு நாலு அடி கிடைக்கும் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்ததுன்னா மேபி திருந்தும். ஈஸியாக மானிட்டரிங்கில் இதை சரி பண்ணிட முடியும். அதெல்லாம் தாண்டி இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக காரணிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அரசியல் விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. இது இன்றைக்கு நேற்று நடக்கலை, எல்லாருக்கும் தெரியும். ஆசிரியர்கள், நான் ரொம்ப கவலை கவலைப்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறது என்னென்னா, ஒரு அம்மா பிள்ளைகளோடு நடப்பதை காட்டிலும், ஒரு வீட்டில் உள்ள மூத்தவர்கள் தங்களுடைய மருமகள்கிட்டையோ மகள்கிட்டையோ வேறு எந்த உறவு முறைகள்கிட்டையோ நடப்பதை காட்டிலும், ஒரு ஆசிரியர் ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மிக தெளிவான ஒரு பார்வை வந்து ஆந்த்ரோபாலஜி சம்மந்தமாக உடன் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெற்றோர், டிஃப்ரெண்ட் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த ஸ்டேக்ஸ் பற்றி ஒரு அவேர்னஸ் இருக்கணும், ஒரு விழிப்புணர்வு வந்து இருக்கணும். இப்போ இதில் என் கூட சமமாக பயணிக்கிற ஆண் சரியில்லை, என் கூட சமமாக பயணிக்கிற என் பக்கத்து வீட்டு பொம்பளை சரியில்லை, என் கூட ச சமமாக பயணிக்கிற என் குழந்தையே சரியில்லை, அட நானே சரியில்லை, இப்படி ஒரு தனி மனித ஒரு குறைபாடுக்குள்ளே நம்மளே தனி மனித எதிர்ப்புகளுக்குள்ளே நாம் சிக்கிக்கிறத காட்டிலும் இதனுடைய உண்மையான மூலத்தை நாம் கண்டுபிடிக்கிற இடத்துல இருக்கணும். இப்போ உண்மையான மூலம் என்பது ஒரு ஒரு நகர்வுகள், சமூகம் ஒரு ஒரு நகர்த்தலுக்கு போகும்பொழுதும் அதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருந்திருக்கு. அரசியல்னா நாம் பார்க்குற மாதிரி சன் டிவிலையோ அல்லது விஜய் டிவிலையோ அல்லது வேறு எந்த டிவிலையோ அப்படி விஜயகாந்த் வந்து அப்படி கட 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 கடன்னு பாகிஸ்தான் தீவிரவாதிக்கு எதிராக பேசி அப்புறம் ஒரு அரசியல் எலெக்ஷன் நின்று ஓட்டு வாங்கி சீஃப் மினிஸ்டர், அது அந்த அரசியல் நம்ம பேசலை. அரசியல் என்பது ஒரு சயின்டிஃபிக்கான ரீசன் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் பூர்வமான சமூக ரீதியான பொருளாதார ரீதியாக ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்குது. இந்த மூலத்தை தேடி போகிறது யார், அதுதான் முக்கியம். நம்மளை ஆறுன்னு சொல்கிறாங்க, பூன்னு சொல்கிறாங்க, மலைன்னு சொல்கிறாங்க, நாடுன்னு சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. காவிரி தண்ணி தமிழ்நாட்டுக்கு வரல. காவிரியுடைய மூலத்தை தேடி நம்ம என்னைக்காவது போயிருக்கோமா? நம்ம நம்மளை தானே ஆறுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போனால் செங்கல்பட்டில் பாலாறு ஓடிட்டு இருந்தது, இன்னைக்கு வெறும் மணல் தான் இருக்குது. அது மூலத்தை தேடி நம்ம போகலையே. அப்போ ஆறுகள் எல்லாம் என்னைக்கு இன்னைக்கு சீரழிக்கப்பட்டது போல் பெண்களும் இன்னைக்கு அதே நிலைமையில தான் இருக்காங்க. அப்போது அந்த ஒரு ஒரு பெண் பெண்ணை வந்து போற்றி பா போற்றி சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் இன்னைக்கு வந்து சீரழிக்கப்பட்டிருக்கு. அதே போற்றுதலுக்குரிய பெண்ணும் சீரழிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மூலத்தை தேடி நம்ம போகிறதே இல்லை. நம்ம ஏன் ஆறா நம்மளை சொல்கிறாங்க, நம்ம ஏன் மலையா நம்மளை சொல்கிறாங்க அப்படிங்கிற மூலம்லாம் நம்ம தேடுறதில்லை. ஆனால் இதை வந்து நம்ம தேடாட்டியும் வரலாறுகள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அடிக்கடி சொல்லுவோம்ல, வரலாறு முக்கியம் அப்படின்னு சொல்கிறோம்ல. இந்த வரலாறுகள் வந்து பதிவுகளும் வரலாறுகளும் மிகப்பெரிய உண்மைகளை நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அது நிறைய பதிவுகள்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. பார்க்கும்போதெல்லாம் ஒரு வேதனைக்குள்ளே போய் நம்ம உட்கார முடியுது. இந்த இது ஒரு பரந்துபட்ட விவாதமாகவோ ஒரு பரந்துபட்ட தகவலாகவோ இன்றைக்கு சரிபாதி சமூகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு போய் சேரலையே அப்படிங்கிற ஒரு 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 பெரிய மன உளைச்சலுக்குள்ளே நம்ம போல ஆட்கள்லாம் மாட்டிக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மனிதகுலம் தோன்றுச்சு. தோன்றுனதுக்கு அப்புறமா ஆணும் பெண்ணும் ஆப்பிள் சாப்பிட்டு உறவு கொண்டாங்களா? அப்படி தானே வரலாறு சொல்லுது, புராணம்லாம் தானே சொல்லுது. ஆப்பிள் சாப்பிட்டதுக்கப்புறம் சாபத்தால் அவளுக்கு குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்து அப்படியே அப்படி இப்படி இருந்துச்சு. எல்லா துன்பங்களுக்கும் காரணம் ஆசை அப்படின்னு முடிச்சிட்டாங்க. ஆனால் அறிவியல் அப்படி சொல்லலைல்ல, அறிவியல் வேற மாதிரி சொல்லுது. ஆசிரியர்கள்லாம் இங்கே இருக்கீங்க, சமூக ஆசிரியர்கள் அப்படி சொல்லலை, இந்த களத்தில் ஆய்வுகள் நடத்தினவர்களும் அப்படி சொல்லலை, ஆர்கியாலஜிஸ்ட் அந்த மாதிரி சொல்லலை. அவங்க ரொம்ப அழகான அந்த உண்மையை வந்து இந்த உலகத்துக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே ஆண் ஒரு பெண்ணை ஒடுக்குவது அப்படின்றதெல்லாம் இல்லாமல் மனிதகுலம் தோன்றிய காலத்திலிருந்தே இந்த குடும்ப முறை அப்படிங்கிறது எந்த பாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆச்சுன்றதை தேடுன்னு சொல்கிறாங்க. எந்த பாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆச்சு? பிறக்கும்போது ரெண்டு பேரும் ஒன்றா தான் பிறந்தாங்க, உறவு கொள்ளும்போது ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் உறவு கொண்டாங்க, குழந்தைகளை பெற்றாங்க. அதுக்கு முன்னாடி வேட்டையாட போகும்போது இருவரும் சேர்ந்து தான் வேட்டையாடினாங்க. ஒரு எங் நமக்கு வீடோ வாசலோ இல்லாமல் ஒரு பெரிய குழு குழுவாக தான் எல்லாரும் வசித்தோம். அந்த இடத்துல பாலியல் வன்முறைகளோ அல்லது அடிக்கிறதோ உதைக்கிறதோலாம் இல்லாமல் தான் இருந்திருக்கு. ஆயுதங்களை ரொம்ப சரிசமமாக தான் ரெண்டு பேரும் பிரயோகிச்சிருக்காங்க. உணவு பகிர்ந்து தான் உண்டிருக்காங்க. எல்லாமே ரொம்ப சரியாக நடந்துட்டு இருந்த ஒரு ச ஒரு சமுதாயத்தை தான் நம்ம காட்டுமிராண்டி சமுதாயம்னு சொல்கிறோம். அப்படிதானே? காட்டுமிராண்டி காலம் நம்ம அதை தான் சொல்கிறோம். ஆனால் அப்போ தான் ரொம்ப சரியாக இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த காட்டுமிராண்டி காலம், சரி, வரலாற்று தகவலுக்காக இந்த டெர்மினாலஜி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காட்டுமிராண்டி காலத்தில் ஆணும் பெண்ணும் ஒன்றாக இப்படி சேர்ந்து பயணித்த காலங்களில் குழந்தை வளர்ப்பு அப்படின்னு இப்போ நம்ம இவ்வளோ கவலைப்பட்டு பேசுகிற இந்த விஷயம் இருக்குல்ல, அது சமூகத்தினுடைய பொது வேலையாக தான் இருந்திருக்கு. என் பிள்ளை அந்த அம்மா பால் கொடுப்பாங்க, அந்த அம்மாவுடைய பிள்ளையை இவங்க பால் கொடுத்துட்ருப்பாங்க, ஆய்க்களி விட்டுட்டு இருப்பாங்க, சாப்பாடு கொடுத்துட்ருப்பாங்க. இப்படி எல்லாருமா கலந்து ஒரு சமூகமே சேர்ந்து தான் ஒரு குழந்தைய வந்து அந்த சமயத்தில் வளர்த்துருக்காங்க. அப்போ அது வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய பொறுப்பாக மாறவே இல்லை. அது எல்லாருடைய பொது சொத்தா, பொது விஷயமாக தான், பொது வேலையாக தான் அது வந்து அன்னைக்கு இருந்திருக்கு அப்படின்னு வரலாற்று தகவல்கள்லாம் சொல்லுது, ஆய்வு தகவல்கள்லாம் நமக்கு சொல்லுது. இதுக்கு பிறகுதான் இந்த பெண் அந்த நம்ம இப்பெல்லாம் சொல்லலாம் ஒருத்தனுக்கு ஒருத்தி அந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, அந்த பிரச்சனையும் அப்போ இல்லை. காட்டுமிராண்டி காலத்தில் இந்த ஆண் பெண் பாலின உறவு என்பது இயற்கையான தெரிவாக இருந்திருக்கிறதுன்றது தான் ஆய்வு. இயற்கையான தெரிவுன்னா எனக்கு எந்த நேரத்தில் எப்படி வசதிப்படுதோ, யார் அப்போ பிடிச்சிருக்கோ நான் அப்போ கூட இருக்க இருந்துக்க முடியும். இப்படி இயற்கையான தெரிவாக அந்த ஆணோ பெண்ணோ முடிவு செய்யக்கூடியவர்களோடு அவங்க இருந்திருக்காங்க. இது நாம் சொல்லக்கூடிய அதே காட்டுமிராண்டி காலத்தில் தான் இருக்குது. இந்த இயற்கையான தெரிவாக இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கு எப்படி வந்து ஒரு குடும்ப அமைப்புக்குள்ள ஒருத்தனுக்கு ஒருத்தியாக மாறியது, எப்படி வந்து அதில் அந்த இயற்கையான தெரிவுகள் இருந்த சமயத்தில் இருந்த ஆண் பெண் சமூக அமைப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அந்த பாத்திரங்கள் இருக்குல்ல, சமூக பாத்திரங்கள் அதெல்லாம் எங்கே காணா போச்சு, எங்கே போச்சு அப்படின்ற ரெண்டு முனைகளுக்கு இடையில நாம் மிகப்பெரிய ஒரு ஜேர்னியை நடத்தி பார்க்க வேண்டியிருக்கு. அந்த பயணத்தை நடத்துறதுல நமக்கு தேடுதல் வேணும், கல்வி வேணும், இன்ஃபர்மேஷன் வேணும், இது போன்ற கூட்டங்கள் எல்லாம் அட்டன் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வேணும். இப்படியெல்லாம் நம்ம வந்து சில விஷயங்களை கை கைப்படுத்திக்கும் பொழுது நம்மளால் நிறைய உண்மைகளை தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு வேலை பிரிவினையாகட்டும், அந்த பொதுவான சமூக பொறுப்புகளை சுமக்கிறதாகட்டும், ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் என்னாச்சு? அதுக்கு பிறகுதான் குழுவெல்லாம் பெருத்து போகுது. அன்றைக்கு வந்து பெண்ணினுடைய இந்த மறு உற்பத்தி திறன் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, குழந்தை பெறுதல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்த்துருக்காங்க. ஏன்னா இயற்கைக்கு எதிராக சண்டை போடும் போதெல்லாம் இங்கே மக்கள் தொகை அதிகமாக தேவை, இந்த குழுவில் இருக்க ஆட்கள் குறைய குறைய அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரியான உற்பத்தி வந்து நடந்துகிட்டே இருக்க வேண்டியிருக்கு, அப்போ தான் இயற்கையை எதிர்த்து சண்டை போட முடியும் அப்படின்னு நம்பின ஒரு சமுதாயத்தில் பெண்ணுடைய அந்த இடம் மிக முக்கியமான ஒரு இடமாக பார்க்கப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுடைய மறு உற்பத்தி திறன் அப்படிங்கிறது பெரிய பொறுப்பாக பார்க்கப்பட்டிருக்கு. ஒரு அப்போதான் தாய் வழி சமூகம் என்ற ஒரு விஷயமும் உள்ளுக்க வருது. சரி, தாய் வழி சமூகம் தாய் வழி சமூகம் நம்ம பேசிகிட்டே இருக்கோம்ல, இப்போ தாய் வழி சமூகத்தில் தான் அந்த பெண் வந்து எல்லா இடத்துலையும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. இந்த இந்த மட்டங்களில் எந்த இடத்துலையும் உன் வேலை கம்மி என் வேலை பெருசுன்ற மாதிரியான ஒரு சூழலே இல்லை. அதுதான் அங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. இது பின்னாடி பின்னாட்களில் தான் வீட்டுகளுக்குள்ள வீடுகளுக்குள்ள பொறுப்பெடுத்து கொண்டிருக்கவங்களுடைய வேலை மட்டுப்படுத்தப்பட்டதும், வெளியில் போய் வேலை செய் வேலை செய்து பொருளீட்டு வருபவர்களுடைய வேலைகள் ரொம்ப மேன்மையான பணிகளாகவும் மாற்றப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை வந்து வருது. இப்போ ஏன் அது மாதிரி அதில் நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா, இந்த விஷயங்களை எங்கல்ஸ் வந்து மிக தெளிவாக அவருடைய புத்தகத்தில் குறிப்பிடுறாரு. நிறைய பேர் நிறைய இந்த விஷயங்கள் நமக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் திருப்பி திருப்பி எங்கல்ஸ் சொல்லக்கூடிய அந்த விஷயம், எங்கல்ஸுங்கிறவர் கார்ல் மார்க்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருடைய மிக நெருங்கிய நண்பர், ஒரு சமூக ஆய்வாளர், எழுத்தாளர். அவர் இல்லைனா மார்க்ஸ் இல்லைன்னு சொல்லலாம். எப்படி ஜென்னி இல்லைனா மார்க்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியுமோ அதுபோல் எங்கல்ஸ் இல்லைனாலும் மார்க்ஸ் இருந்திருக்க முடியாது. அவர் எழுதின ஒரு புத்தகம் இருக்குது, குடும்பம் தனி சொத்து அரசு அதனுடைய தொடக்கம் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்து அவர் எழுதுறார். அவர் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி சொல்றார். இவ்வளோ நாள் வரைக்கும் ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேர் இப்போ வந்து இப்போ இந்த உலகத்தில் வந்தாங்க, குழந்தை பெற்றாங்க, வேட்டையில் இருந்தாங்க, உணவு சேமிச்சாங்க, எல்லாரும் வாழ்ந்து இப்படி நமக்கு தெரியும். ஆனால் எந்த இடத்துல இந்த ஏற்றத்தாழ்வுகள் வருதுங்கிறத அவர் தான் கரெக்டாக பின் பாயிண்ட்டாக சொல்கிறாரு. எப்போ சொல்கிறாரு? நைன்டீன்த் செஞ்சுரியிலே சொல்கிறாரு, பத்தொன்பதாம் நூற்றாண்டில். அதை வந்து மிக பிரெஞ்சு மக்களுக்கு இடையிலையும் ஜெர்மானியர்களுக்கு இடையிலும் அவர் மிகப்பெரிய ஆய்வுகள்லாம் நடத்தி கண்டுபிடிச்சி சொல்கிறார். அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பெண்கள் எப்போது இங்கே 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 உலகம் தோன்றின காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்க அரசியல் என்ன, நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா உற்பத்தி. யார் வந்து உற்பத்தி செய்கிறார்களோ அவங்க தான் இங்கே மரியாதையானவங்க. இந்த உற்பத்திக்கு நிறைய காலகட்டங்களில் நிறைய கருவிகள் எல்லாம் அடுத்தடுத்து கண்டுபிடிக்கப்படுது இல்லையா? விவசாயத்துக்கு கருவி கண்டுபிடிச்சான், நெருப்பு கண்டுபிடிச்சான், நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது இல்லையா? ஆதி காலங்களில் உற்பத்திகள் நடக்கும்போது அது தேவைக்கு மிஞ்சினதா இல்லை, எல்லாருக்கும் உணவு கிடைச்சிது, எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டாங்க, எல்லாரும் செஞ்சாங்க. அடுத்து கற்காலம், அதுக்கப்புறம் ஒரு வெண்கல காலம், அப்புறம் இரும்பு காலம், அப்படி நிறைய காலங்கள் பிரிச்சாங்க இல்லையா? அப்போல்லாம் ஒவ்வொரு கருவிகள் கண்டுபிடிச்சாங்க இல்லையா? அப்படி கருவிகள் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க உலகத்தில் உற்பத்தியும் அதிகமானது. உற்பத்தி அதிகமாகும்போது உபரி கிடச்சிது, அதுலேருந்து எக்ஸ்ட்ரா கிடச்சிது. நீங்கள் மனிதகுல வரலாற்றை ஒரு எக்கனாமிக் பார்வையில் பாருங்கள், ஒரு பொருளாதார பார்வையில் பார்க்கணும், ஒரு வர்க்க பார்வையில் அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு வியூவை, இன்னொரு ஒரு அவென்யூவை ஓப்பன் பண்ணி விடுறாரு எங்கல்ஸ் தான் வந்து அதை பண்ணுறாரு. இன்னொரு ஒரு வியூ வந்து ஓப்பன் பண்ணுறாரு. அவர் சொல்கிறது, இந்த உற்பத்தி நடக்கிற சமயம் அப்போ தான் வந்து விவசாயத்தை கண்டுபிடிக்கிறான், அப்புறம் வந்து அதுக்காக ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி எல்லாரும் இப்படி ஒரு ஒரு காலகட்டங்கள் மாறும் பொழுது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய எக்ஸஸ் இருக்குல்ல, உபரி இருக்குல்ல, இந்த உபரியை பாதுகாக்கணும். அதை யார்கிட்ட கொடுக்கறது? அங்கங்கே குழு குழுவாக இருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த குழுக்களில் யாரும் யாருடனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அப்போ இருந்தது. இப்போ என்ன ஆகுதுன்னா, மக்கள் தொகை பெருகிட்டே வர வர உணவு பற்றாக்குறை அந்த இடத்துல நடக்குது. இப்போ என்ன ஆயிடுது, சண்டை வருது. அப்போ சண்டை வரும்போது திரும்பியும் அவங்க குழு குழுவாக பிரிகிறாங்க. அந்த பிரிதலுக்கு சில கட்டுப்பாடுகளை விதிச்சுக்கிறாங்க. யாரும் யார் கூடயும் இருக்கிறது என்ற சூழ்நிலை மாறி அம்மா வந்து அம்மாவோடு மகன் உறவு கொள்ளக்கூடாது, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளோடு திருமணம் கிடையாது, இது போல் சில கட்டுப்பாடுகளை விதிமுறைகளை அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. அப்படி உருவாக்குற இடத்துல எல்லாரும் எல்லாரோடையும் உறவு கொள்ள முடியாமல் கட்டுப்பாடுகள் இருக்கும்போது அந்த பலதார மணம் அப்படிங்கிறது சுருங்குது. இந்த சுருங்குற இடத்துல தான் ஒருத்தன் ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிறது, அந்த ஜோடி கல்யாணம் இருக்குல்ல, அது அந்த இடத்துல வருது. இந்த ஜோடி கல்யாணம் வந்ததுக்கப்புறம் தான் வந்துக்கிட்டே இருக்கும்போது தான் உபரியும் நடக்குது. இந்த உபரியை பாதுகாக்கணும். இப்போ என்ன பண்ணலாம், ரெண்டு குழுக்களுக்கு இடையில எப்பவுமே உணவுக்கான சண்டை வரும்போது எந்த குழு ஜெயிக்குதோ அது தோக்குற குழுவை அடிமையாக வச்சுக்கிச்சு. அந்த அடிமைகள் உணவு உற்பத்திலையும் மற்ற வேலைகள்லையும் ஈடுபடுத்தப்பட்டாங்க. இப்போது இந்த அடிமை, உபரி, உற்பத்தியினுடைய கருவி இதெல்லாம் யார் வச்சிருக்கானோ அவன் தான் லீடர். அந்த லீடர் யாருன்னு பார்த்தா அது ஒரு ஆண் கையில் இருக்குது. இப்படி எப்படி சம சமமாக இந்த உலகத்தில் ரெண்டு பேரும் வந்தாங்க, ரெண்டு பேருக்குமான சமூக பொறுப்புகள்லாம் இருந்திருந்தது அப்படின்னாலும் கூட உற்பத்திங்கிறது ஒரு முக்கியமான விஷயம், கருவி, அதுலேயும் கருவிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி எங்கல்ஸ் கண்டுபிடிக்கிறார். அங்கே தான் ஏற்றத்தாழ்வு நடக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ திருமணம் முடிஞ்சிருச்சா, பொண்ணு ஒரு பொண்ணு ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுச்சா, ஒரு ஒரு தார மணமுறைன்றது அங்கே தான் வருது. இப்போ இந்த அதிகாரம், கருவி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வர வர அடுத்து ஒரு விஷயத்தை மனித குலம் கண்டுபிடிக்குது. அது என்னன்னா நான் இந்த அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இதை வந்து நான் எல்லாருக்கும் பொதுவாக இருந்தது. அதிகாரம்ன்றது கூட அர ஒரு ஒரு இது மாதிரியான விஷயம் கூட எல்லாருக்கும் அப்பயும் பொதுவாக இருக்குது. இப்போ பொதுவாக இருக்கிற விஷயத்த நான் சுருக்கணும், அதுக்காகவே அரசை உருவாக்குனாங்க. இப்போ அரசு தான் ஒரு அரசு அப்படிங்கிறது ஒரு ஒரு அப்போ தான் மன்னர் எல்லாம் வராங்க. இந்த அரசு தான் வந்து முடிவெடுக்கும், யாருக்கு எவ்வளோ உணவு கொடுக்கணும், யாருக்கு என்ன சட்டம் போடணும், யார் யார் கூட தூங்கணும், யார் யார் கூட பேசணும் அப்படிங்கிற சட்டத்திட்டங்கள். அப்போ பொதுவிலிருந்து ஒரு தனியுடைமைக்குள்ளே வந்துருச்சா? இந்த தனியுடைமை வரும்போது தான் வீடுகளுக்குள்ளேயும் ஒரு தனியுடைமை நடக்குது. அந்த தனியுடைமை என்ன? நான் நான் கல்யாணம் பண்ணியிருக்க பொண்ணு, என் ரத்தத்தில் பிறக்கிற பையன் பையனும் பையன் எக்ஸாக்டாக இவங்களுக்கு தான் நான் வச்சுருக்கக்கூடிய இந்த உற்பத்தி கருவியும் நான் உருவாக்கின உற்பத்தியினுடைய உபரியும் போய் சேரணும் அப்படின்னு ஒரு ஒரு செட்டப்புக்குள்ளே நுழையிறாங்க. அப்படி நுழையிற இடத்துல இருந்து தான் பெண்ணுடைய மாண்பு என்பது சிறுமைப்படுத்தப்பட்டது. அங்கிருந்து ஆரம்பிக்குது நம்மளுடைய இரக்கம் அப்படின்னு சொல்கிறது. என்னன்னா, ஆண் வந்து வெளியில் போய் விவசாயம், மீன்பிடி இது போன்ற சில தொழில்களில் போய் பொருள் ஈட்டிட்டு வர்றதும், பெண்கள் வீட்டு வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன விவசாயங்கள், அப்புறம் குழந்தைய பார்த்துக்கிறது, இப்படியான பொறுப்புகளைக்கும் அவங்கள ஈடுபடுத்துவதும் நடந்துக்கிட்டே இருக்கும்போது பொருள் ஈட்டுவது அப்படிங்கிற விஷயம் அங்கே நடக்கலை, பெண்கள்கிட்ட நடக்கலை. ஏன்னா சுருக்கப்பட்டாச்சு, வீட்டுக்குள்ளேயே அவங்களுடைய பொறுப்புகள் சுருக்கப்பட்டாச்சு. பொருள் ஈட்ட முடியாது. பொருள் ஈட்டுற இடத்துல தான் அவங்களுக்கு அதிகாரமும் இந்த அரசும் பவரும் எல்லாம் கையில் கிடைக்குது. இந்த இடத்துல தான் உடையுது நம்மளோட பணிகள், நம்மளோட மாண்பு என்பது, பெண்களுடைய மாண்பு என்பது அந்த இடத்துல உடையுது. இதுதான் ரொம்ப முக்கியமாக எங்கல்ஸ் குறிப்பிடுறார். எங்கே சமூக உற்பத்தி நடக்கலையோ, உற்பத்திக்கான பொருளீட்டு நடக்கலையோ, அந்த இடத்துல ஒடுக்குமுறை நடக்கும். அந்த ஒடுக்குமுறையை தான் இன்றைக்கி நாம் இங்கே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கு வந்து நூற்றி இருபது மில்லியன் மக்கள் தொகையில் சரிபாதி இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட eighty percent of the women வந்து வேலைக்கு போகிறாங்க. நம்ம எல்லாரையும் பார்க்குறோமே, காலையில் ஒரு வீட்டில் அஞ்சு பேர்னா அஞ்சு பேரும் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் இந்திய நாட்டினுடைய ஜிடிபி கணக்குப்படி வெறும் நாற்பது சதவீதம் மட்டும்தான் பெண்களுடைய பங்களிப்பு அப்படின்னு கணக்கெடுப்பு சொல்லுது. மிச்ச பேரோட உழைப்பெல்லாம் எங்கே போகுது? எல்லாரும் போகிறோமே வேலைக்கு, மிச்ச பேர் உழைப்பெல்லாம் எங்கே போகுது? அன்அக்கௌண்டட். எங்கெங்கெல்லாம் அன்அக்கௌண்டட்னு பார்த்தா, விவசாய விவசாயி இருப்பார், அவர் ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கர் இருபது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் நிலம் வச்சுருப்பார். அதில் அவருடைய மகளோ மனைவியோ கூட வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அதுக்கு எந்த அக்கௌண்டபிளும் இல்லை, அதுக்கு எந்த வருமானம் கிடையாது, பொருள் கிடையாது. ஏன்னா அது அவங்களுடைய நிலம். ஆனால் அவங்க அதுக்கு ஓனர் கிடையாது. நிலத்துடைய ஓனர் கணவர் தான், மனைவியும் மகளும் கூலி தொழிலாளி, அவ்வளோதான், அதுக்கு சம்பளம் கிடையாது. இப்படி வீட்டுக்குள்ளே நடக்கிற இன்னைக்கு சாயந்தரம் வேலையை விட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஓய்வு எடுத்து திரும்ப நாளைக்கு காலையில் அந்த வீட்டினுடைய ஆண் வெளியில் போய் வேலை செய்வது வரைக்குமான பணி இருக்குல்ல, அந்த பணிக்கான கூலியெல்லாம் பெண்களுக்கு கிடைக்கிறதில்ல. இப்படி கணக்கெடுப்பு பண்ணும் பொழுது இந்திய நாட்டில் கிட்டத்தட்ட பத்தொன்பதரை லட்சம் கோடிகளுக்கான பலன், உழைப்பு பலன் பெண்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை லட்சம் நீங்கள் வந்து இங்கேருந்து போகிறதுக்குள்ளே எழுதி காமிங்க, டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, எனக்கு தெரியாது. பத்தொன்பது லட்சம் கோடியை எப்படி எழுதுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த பத்தொன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கான உழைப்பு பலன் பெண்ணுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இந்த ஏற்றத்தாழ்வு தான் நம்ம குறிப்பிட விரும்புகிறோம். அப்போ இந்த சமூகத்தை ஒரு நைன்டீன் செவன்டீன் டுவெண்ட்டியில் இது வந்து ரஷ்யா மாதிரியான நாடுகளில் ஒரு சில முன்னெடுப்புகள்னால இது உடைக்கப்படுது, இந்த விஷயங்கள் உடைக்கப்படுது. அலெக்சாண்டரா கொலந்தாய் மாதிரியான இன்னும் நிறைய பெண்கள் எல்லாம் சேர்ந்து அப்போ தான் வந்து நியூயார்க்கில் மிகப்பெரிய சண்டையெல்லாம் வருது. பன்னெண்டு மணி நேரம் உழைப்புக்கு எதிராக சண்டை போடுறாங்க, ஓட்டுரிமை கேட்குறாங்க, குழந்தை பெற்றுக்கிறதுல எங்களுக்கு தான் உரிமை இருக்கணும்னு சொல்கிறாங்க, நான் எப்போ குழந்தை பெற்றுப்பேன் நான் தான் முடிவு செய்யணும் அப்படின்லாம் நிறைய வந்து கோரிக்கைகள் வச்சு சண்டை போடுறாங்க. உலக அளவில் பெண்கள் கிட்ட இருந்து போராட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படி நடந்ததனுடைய விளைவாக ரஷ்யாவில் ஒரு புதிய ஆட்சி வந்தபோது ஒரு சோசியலிச ஆட்சி வந்து அங்கே வருது. அப்படி வர்ற இடத்துல நிறைய முன்முயற்சிகள் எடுத்ததில் மிக முக்கியமான முன்முயற்சி என்னன்னு சொன்னால் சமுதாய கிச்சன்னு வச்சாங்க, கம்யூனிட்டி கிச்சன்ஸ். ஸோ இந்த கம்யூனிட்டி கிச்சன் இருந்ததுன்னா பெண் வந்து வீட்டில் சமையல் பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எடுத்து வச்சு, நீ சொன்னாங்களே யாரோ ரெண்டு நாளுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் நாங்கள் வரணும், இந்த மாதிரியெல்லாம் எந்த சிக்கல்குள்ளேயும் மாட்டிக்காமல் அவங்க அவங்களுடைய சமூக பங்களிப்பை செலுத்தலாம், உற்பத்தியில் ஈடுபடலாம், பொருள் ஈட்டலாம். அதனால் வந்து அவங்களுடைய விழந்த மாண்பை அவங்க மீண்டும் கொண்டு வர முடியும். எங்கே உற்பத்தி நடக்குதோ, எங்கே பொருளீட்ட முடியுதோ அந்த இடத்துல தான் அவங்களுக்கு மரியாதை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புதிய விஷயங்களாக ரஷ்யாவில் கொண்டு வந்தாங்க. ஆங்காங்கே சமூக கிச்சன்ஸ் எல்லாம் இருந்தது. இப்போது நம்ம ஊரில் அம்மா உணவகம் அங்கங்கே இருக்கு இல்லையா? இந்த அம்மா உணவகம் is a model of a community kitchen. அங்கங்கே இருக்கக்கூடிய உணவகங்களில் போயிட்டு நம்மளால் காலையில் செய்ய முடியல, வேலைக்கு போகிறாங்க. இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு எழுபது சதவீதம் ஆட்கள் வந்து அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் இருக்காங்க. ஸோ இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டர் காலையில் ஆறு மணிலேருந்தே வேலைக்கு போக வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால உணவு மற்றது இதெல்லாத்தையும், ஆனால் சும்மாலாம் அதை கொண்டு வரல. இங்கே ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிருச்சு, அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது, உற்பத்தி நடக்கலை, இப்படி எல்லாமே இம்பேலன்ஸாக இருக்கிறத பார்த்து தான் இப்படி ஒரு திட்டத்தை ஏதோ ஒரு அறிவு இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்லியிருக்கிறாப்புல. அம்மா உணவகம்னு ஒன்று வச்சாங்க, அந்த அந்த அம்மாவோட பேரை வச்சு வச்சாங்க. அதை இன்னும் கொஞ்சம் என்ரிச் பண்ணாங்கன்னா அதுதான் கம்யூனிட்டி கிச்சன். நாம் எல்லாரும் நம்மளோட பொருள்களை கொண்டு போய் ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து அங்கே உணவு ப தயார் பண்ணுறதுக்கான உழைப்புக்கான கூலி அவங்களுக்கு கிடச்சிரும். அந்த உணவு எல்லாருக்குமான விஷயமாக மாறும். இந்த இடத்துல சாப்பாட்டுக்கு பயப்பட வேண்டியதில்லை, யாருக்கும் கட்டி வைக்கணும் சமைச்சு வைக்கணும்னு பயப்பட வேண்டியதில்லை. பெண்கள் ஈஸியாக சமூக பொறுப்புகளை எடுத்து வெளியில் போயிட்டு வரலாம். இப்படி ஒரு மாடல் இருந்ததுன்னா நீங்கள் சொல்கிற இந்த அத்தனை பிரச்சனைகளும் நடக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்படி இருக்குன்னே வச்சுக்கோங்களேன், நமக்கு வேலை இருக்கும், வேலைக்கு போயிடலாம், சாப்பாடு இந்த மாதிரி கம்யூனிட்டி கிச்சன்ஸ் இருக்கும், பண்ணிடலாம். அப்புறம் எது கல்யாணம்?
எதுக்கு ஒரு வீடு குடும்பம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை? ஏன் நம்ம அங்கே இருக்கணும்? ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஒரு ஒரு கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சபரிமலை கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு ஒரு பழக்கம், ஐதீகம் நம்மளுக்கு இருக்குது. இந்த ஐதீகத்தை ஒரு தீர்ப்பு வந்து சொல்கிறாங்க, இல்லை இது வந்து ஆமாம் சம உரிமையை பாதிக்குது, சமூக நீதியை இது பாதிக்குது, அதனால் பெண்களுக்கும் கோவிலுக்கு போகிறதுக்கான உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எவனோ வராதுன்னு சொல்கிறான், அதெல்லாம் கூட ஏற்றுக்கலாம். நம்ம வீட்டுக்காரன் ஏன் நம்மளை கூட்டின்னு போக மாட்டான்? நம்மளை பற்றி அவருக்கு தெரியாது. அவர் மாலை போட்டிருக்கும் போது நம்ம காலையில் எழுந்திரிச்சு அவருக்கு முன்னால் குளித்து அவருக்கு வேண்டிய சமையல்லாம் செஞ்சு சுத்தபத்தமாக, அந்த வார்த்தையை சேர்த்து சொல்கிறேன், சுத்தபத்தமாக செஞ்சு சாப்பாடு போட்டு காசு இருக்கோ இல்லையோ, நீங்கள் நம்ம எல்லாம் இங்கே கொஞ்சம் எலைட்டாக உட்காந்துருக்கோம். நான் நிறைய களத்தில் பார்க்குறேன், சுய உதவி குழுக்களில் உட்கா இருப்பாங்க. புருஷர் மாலை போட போகிறாருன்னா குழுவிலேருந்து முதல் மாதமே காசு எடுத்துருவாங்க. அந்த மாதம் முழுக்க அவருக்கு தேவையான சேவைகளை அந்த நிதியின் மூலமாக கடன் வாங்கி பெண்கள் செய்வாங்க. செஞ்சு அவர் கோயிலுக்கு போவார்ல, போகும்போதே காசெல்லாம் வாங்கிட்டு போயிடுவார். திரும்பி வர்ற வரைக்கும் வீட்டில் இருந்து விளக்கேற்றிக்கிட்டு இருக்கணும். அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, அல்லது வந்து வீட்டு வேலைகள் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அது எந்த டைமில் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி பண்ணுவாங்கலாம் தெரியாது. ஆனால் அவர் திரும்பி வர்ற வரைக்கும் அந்த விளக்கை ஏற்றிக்கிட்டே இருக்கணும். இப்படி எல்லா சம்பிரதாயங்களுக்கும் சடங்குகளுக்கும் தன்னை உட்படுத்தி கொண்டு மிக நேர்மையாக ஒரு சாமி மேலே நம்பிக்கை வைத்து ஒரு பெண் செயல்பட்டு இருக்கிற ஒரு விஷ ஒரு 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 சூழ்நிலையில் அந்த பொண்ணை உள்ளே வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் இங்கே இருந்துகிட்டே இருக்கு. அதையும் அந்த சமுதாயத்தையும் எட்டி மிதிக்குது. எது? சட்டம். இங்கே சமூக சமூக நீதினு ஒன்று இருக்குது, நான் தான் அதை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் தலையிட்டு ஒரு தீர்ப்பு கொடுக்குது. ஒன்றும் ஆயிடாதியா, உள்ளே அனுப்புன்னுது. ஆனால் இங்கேருந்து நம்மளை அனுப்புறதுக்கு மறுக்கிறாங்க, போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதுக்கு இடைப்பட்ட காலங்களில் நிறைய மாற்றங்களோடு வந்தது தான் இந்த சமூக வளர்ச்சி. ஆயிரத்தி எட்நூற்றி சில்லற அந்த வருஷங்களில் பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறுறது ஒரு முக்கியமான விஷயமா இருந்ததா? புருஷர் செத்து போனால் உடன்கட்டை ஏறணும். உடன்கட்டை ஏறுதல் இல்லை, நம்ம தா நம்ம டெர்மினாலஜியில் வேண்டுமென்றே அது திருத்தப்பட்ட ஒன்று. உடன்கட்டை ஏற்றப்பட்டார்கள், அதுதான் உண்மை. எந்த பெண்ணும் புருஷன் செத்து போய் அவனை வச்சு வாழ்கிறதே பெரிய விஷயம். அவன் செத்தா கூட போகிறதெல்லாம் தலையெழுதியா நமக்கு? எந்த பெண்ணும் தயாராக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த சமூக கொடுமைகளெல்லாம் எதிர்த்து மிக பெரிய பெண்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள்லாம் நடத்தியிருக்காங்க. இது நான் சொல்கிறது ஆயிரத்தி எட்நூறில். அதுக்கு பிறகு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கழித்து, எத்தனை நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கழித்து ரூப் கன்வர்னு ஒரு பெண்ணை வந்து அதே உடன்கட்டை ஏறுறதுல தூக்கி தள்ளி போட்டாங்க. யாரு யாரு? இந்த சனாதனத்தை காப்பாற்றணும், இந்த சடங்குகளை எல்லாம் காப்பாற்றுறது தான் நம்ம போன்ற மத நம்பிக்கை உள்ளவர்களுடைய தலையாய கடமை அப்படின்லாம் சொல்லி தள்ளி விட்டாங்க. இதுக்கப்புறம் மிகப்பெரிய போராட்டம் அது இதெல்லாம் வருது, நீதிமன்றங்கள் தலையிடுது, எல்லாம் பண்ணுது. இங்கே ராஜஸ்தானில் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராஜஸ்தானில் கேள்விப்பட்டிருப்பீங்க, விஜயராஜ சிந்தியே அவங்க தான் சீஃப் மினிஸ்டர். அவங்க குடும்பம் குடும்பமாக பரம்பரை பரம்பரையாக இருக்காங்க. அந்த அம்மா பெரிய ஊர்வலம் போகிறாங்க. உடன்கட்டை ஏறுவது இந்து தர்மத்தினுடைய கடமை, அதனால் இதை யாரும் தடுக்கக்கூடாது, நாங்கள் ஏறுவோம் அப்படின்னாங்க. அதுலேருந்து ஒரு ஏழு வருஷம் கழிச்சு அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார். அவங்க ஏறவே இல்லை. மற்ற பெண்களெல்லாம் ஏற சொன்னாங்க, அவங்க உடன்கட்டையே ஏறலை. ஸோ இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நான் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு காலகட்டங்களில் நடந்த சின்ன சின்ன மாற்றங்களை அதனுடைய புள்ளியை மட்டும் தொட்டுட்டு நகர்ந்திருக்கேன். மிகப்பெரிய நெடிய வரலாறு இது. இந்த நெடிய வரலாறை ஒரு பெரிய வகுப்பு மாதிரிலாம் இருந்தால் தான் அதை வந்து நம்ம சொல்ல முடியும். ஆனால் இந்த புள்ளிகளை மட்டும், அதனுடைய முடிச்சுகளை மட்டும் நான் அவிழ்த்துட்டு நகர்ந்துடணும்னு நினைக்கிறேன். இந்த முடிச்சுகளை அவிழ்க்கிற இடத்துல உங்களுக்கு சில விஷயத்தை நான் கடத்த முயற்சி பண்ணுறேன். அங்கேருந்து இன்னைக்கு நாம் இங்கே வந்து நிற்கிற இந்த இடம் வரைக்குமான சிக்கல்கள், பிரச்சனைகளை நீங்கள் யோசனை பண்ணிக்கிட்டே வாங்க. இது ஒரு தனி ஆண்னாலேயோ நம்மளோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஆண்கள்னால மட்டுமே இது நடந்திருக்க முடியுமா, அவங்கள நம்மளால் சமாளிச்சிருக்க முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது, ஒரு ஒடுக்குமுறை இருக்குது. நீங்கள் எப்போ வந்து உற்பத்தியில் ஒருத்தர் கையில் கருவியும் உற்பத்தியும் மாட்டிக்கிச்சோ அப்போவே அவர் முதலாளி ஆயிடுறாரு. அந்த முதலாளிக்கு ஒடுக்கப்படுறதுக்கான ஒரு பெரிய கூட்டம் தேவைப்படுது. அந்த கூட்டத்தில் ஒரு ஆளாக தான் பெண்களும் இருக்காங்க, குழந்தைகளும் இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகளும் இருக்கிறாங்க. இல்லை நம்ம ஐநா சபை சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை ஒடுக்கப்பட்ட இதுவும் சேர்ந்தவங்களும் அந்த கூட்டத்தில் தான் இருக்காங்க. அப்போ அதில் ஒரு ஆளாக தான் பெண்களும் இருக்காங்க. இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து ஆக்ஷன்ஸ் எடுக்கலைன்னு சொன்னால் நாம் ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை நடத்த முடியாது. ஆண் தனியாகவும் சமூக மாற்றம் நிகழ்த்திட முடியாது, பெண் தனியாகவும் சமூக மாற்றத்தை நிகழ்த்திட முடியாது. இதில் விழிப்புணர்வு நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, நமக்கு எதிராக ஆண்களை நிறுத்துவதும் ஆண்களுக்கு எதிராக பெண்களை நிறுத்துவதற்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆண் நமக்கு எதிரி அல்ல அப்படிங்கிற விஷயத்துலேருந்து புரிஞ்சுக்கணும். கடைசியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நானூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு ஒரு செக்ஷன் இருக்கு. நான் வந்து அட்வொகேட்ன்றதால சொல்கிறேன். நானூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு ஒரு செக்ஷன் இருந்தது. அது என்னன்னா, எனக்கு பிடிக்கலன்னா இன்னொருத்தருக்கு நான் வந்து விரும்பி போகிறேன்னா நான் போய்க்கலாம். முன்னாடி அப்படி இல்லை, அது வந்து குற்றமாக இருந்தது. அந்த குற்றத்துக்கு யார் என் கூட வந்து தொடர்பில் இருக்காங்களோ அவர் மேலே என்னுடைய கணவர் புகார் கொடுத்தா அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடலாம் இப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது நீதிமன்றம் தலையிட்டு இது இல்லை இல்லை அது தவறு, இது சமூக நீதிக்கு எதிரானது, பெண்ணை உடமையாக பார்க்குறது மாதிரியான ஒரு விஷயம், அதனால இது கூடாதுன்னு சொல்லி சட்டத்தை தூக்கிட்டாங்க. உடனே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கலாச்சார காவலர்கள்லாம் கிளம்பி குதிச்சாங்க. அப்படின்னா யாரும் யார் கூட வேணாலும் போயிடலாமா, நீதிபதி அவர் பொண்டாட்டியை யார் கூட வேணாலும் அனுப்பிச்சிடுவாரா அப்படின்லாம் நிறைய கேள்விகள்லாம் கேட்டாங்க. ஆனால் ஒரு தீர்ப்பை பார்க்கறதுலேயே நமக்கு இவ்வளவு கோளாறு இருக்குது. இப்போ அந்த தீர்ப்பில் என்ன சொல்லுச்சுன்னா, இவர் வந்து அவர் பொண்டாட்டியை வந்து வேற யாருக்குன்னா உறவுல இருந்தால் அந்த உறவுல இருக்கிற ஒரு பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல. ஆனால் அதே ஆள் வந்து ஒரு கைம்பெண் கூடயோ அல்லது வந்து ஒரு கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண், தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடையோ உறவு வச்சுருந்தா வழக்கு கொடுக்க முடியாது, அவங்க இருந்துக்கலாம். அவர் மனைவி கூட மட்டும்தான் இருக்கக்கூடாது. சரி, ரெண்டாவது விஷயம், அவர் மனைவி கூட இருக்க முடியாதுன்னா கணவருக்கு தெரியாமல் அப்படி ஒரு உறவு இருந்ததுன்னா அது சட்டவிரோதம்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சிருந்தால் சட்டம் சட்டவிரோதம் இல்லை. மாதம் பத்தாயிரம் ரூபாய் செக் கொடுத்துட்டு பொண்டாட்டி அனுப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாருன்னா அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் வந்து சமூக நீதிக்கு எதிரானது, பெண்ணை உடமையாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் அந்த செக்ஷனை தூக்குறாங்க. நம்ம ஆளுங்க இதை தப்பு தப்பாக இன்டர்பிரேட் பண்ணி இது வந்து குடும்பத்தை கெடுத்துரும், குடும்பன்ற ஒன்றே இல்லாமல் பண்ணிடும் இப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த சட்டம் நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய எப்பயாவது கொடுக்கக்கூடிய நல்ல தீர்ப்பு என்ன, அதே சமயம் இந்த இங்கே இருக்கக்கூடிய லெஜிஸ்லேஷன் அசம்பிளியில் நம்மளுக்காக வரக்கூடிய சில திட்டங்கள், இது எல்லாத்தையும் நாம் ஒரு விழிப்புணர்வோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாகலாம் நமக்கு கிடைச்சிடல. மிகப்பெரிய போராட்டங்களும் உழைப்பையும் சிந்தி கிடைச்ச இந்த மாதிரியான விஷயங்களை காப்பாற்றிக்கிறது ஒரு பெரிய கூட்டம் வேண்டியிருக்கு, ஒரு பெரிய விழிப்புணர்வு வேண்டியிருக்கு. அப்போ நான் சொன்ன அந்த முடிச்சுகள் ஆங்காங்கே சொன்னேன்ல, ஆரம்ப காலங்கள்லேருந்து பெண்ணுடைய அந்த உற்பத்தி திறன், பொருளீட்டல், எப்படி வந்து ஒரு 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 வர்க்கம்னு சொல்கிறோம்ல, யார் கை ஒன்றுமே இல்லாதவங்களாம் ஒரு வர்க்கம், கருவியும் உற்பத்தியும் கையில் வச்சுருக்கவங்களாம் ஒரு வர்க்கம். அதில் ஆண் பெண் வித்தியாசம்லாம் கிடையாது, எல்லாரும் இதுக்குள்ள இந்த ரெண்டு பிரிவுக்குள்ளே வந்துடுறாங்க. இந்த பிரிவில் நாம் இருக்கும் பொழுது தான் இது போன்ற சிக்கல்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நமக்கு இருந்தால் தான் நமக்கான சரியான தலைவர்கள் யார், அவங்க என்ன திட்டங்கள் வச்சுருக்காங்க, அவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம கவனிக்க முடியும். மிக சிறந்த ஒரு சமூக பங்களிப்பாக நல்லவங்களுக்கு ஓட்டு போட்டு நாம் தேர்ந்தெடுக்க முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு கடைசி வரைக்கும் மோடி மாதிரி ஒரு ஆள் தான். நன்றி.